DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். எங்களுடைய நிறுவனங்களிலே வேலை செய்பவர்கள் நாங்கள் எல்லோருமே ஒருங்கிணைந்து வேலை செய்தல். மனித வள முகாமைத்துவத்திலே இன்று பல பிரச்சனைகள் தோன்றிவிட்டன. மனிதன் ஒரு சமூக விலங்கு. அவன் தனித்து வாழ மாட்டான், தனித்து வாழ முடியாது. ஆனால் இன்றைய விஞ்ஞான சமூக மாற்றங்கள் அவனை ஒரு தீவாக்கி விட்டது. ஆக நிறுவனங்களில் அதாவது குழுவாக இயங்குதல், பங்கு பெற்றுதல் முகாமைத்துவம், பார்ட்டிசிபேட்டிவ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்கள். இந்த பங்கு பெற்றல் முகாமைத்துவ எண்ணக்கருக்கள் எல்லோருக்கும் இன்று அவசியமாக வேண்டப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் எப்படி எல்லாரும் பங்கு பெற்றி செயலாற்றுதல், ஒரு நிறுவனத்தில் எல்லாரும் எவ்வாறு பங்கு பெற்றி செயலாற்றுதல், ஒரு அரசியல் கட்சியில் எப்படி எல்லாரும் சேர்ந்து பங்கு பெற்றி செயலாற்றுதல். பாருங்க, எலெக்ஷன் வரப்போகுது, பல முரண்பாடுகள், பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியாதவர்களாக பலர் தவித்து கொண்டிருக்கிறார்கள். மக்களிடம் செல், அவர்களுடன் வாழ், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள், அவர்களுக்கு வழிகாட்டு. இதுதான் பங்கு பெற்றுதல். அப்ப தேர்தல் காலத்தில் மட்டும் மக்களோடு இருந்தால் அந்த அரச கொள்கை வெற்றி பெற முடியாது. ஆகவே மக்களுடைய பிரச்சனைகளை, சிக்கல்களை, கனவுகளை, ஏக்கங்களை தீர்க்கின்ற திட்டங்கள் சரியாக முன்வைக்கப்பட வேண்டும். மக்கள் அதை பார்த்து அதை மக்கள் அங்கீகரிக்க வேண்டும். ஆக மக்களை பங்கு பெற்ற விடுதல். அப்ப மக்கள்கிட்ட கேட்கணும், என்ன உங்களுக்கு பிரச்சனை, நாங்கள் என்ன செய்கிறது? மக்களின் குரலாக ஒலிக்கின்ற நிலைகள் இன்று அவசிய தேவையாக இருக்கின்றன. ஆக இந்த பங்கு பெற்றல் முகாமைத்துவத்தை நாங்கள் எங்களுடைய குழு உறுப்பினர்கள், சரி அரசியல் கட்சி இருந்தால் அந்த அரசியல் கட்சி உறுப்பினர்கள்ட்ட ஒருங்கிசைவான தன்மையை காணும். பிறகு எப்படி மக்களை ஒருங்கிணைத்தல்? அடுத்தது பாருங்க, குழு அங்கத்தவர்களை ஒருங்கிணைக்கின்ற நுட்ப முறைகளை கையாளுதல், சோசலைசேஷன், சமூகமயமாதல். அப்ப எல்லாரையும் ஒரு உணர்வு பூர்வமாக தங்களுடைய குழுவினுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு எல்லோரும் ஒற்றுமைப்படுதல்.
அப்போ அவர்கள் எல்லோரும் மிகச்சிறந்த வளங்கள். அந்த வளங்களை சரியாக ஒழுங்குபடுத்தி முறைமைப்படுத்துகின்ற குழு முகாமைத்துவம். பிணக்குகளும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் வந்து கொண்டே இருக்கும். அவற்றை உடனடியாக உடனடியாக தீர்க்கின்ற முகாமைத்துவ குழு, நிர்வாக குழு, தலைவர்கள் இதை மிக விரைவாக தீர்த்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப அங்க குழுக்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆக குழுக்களிடம் பொறுப்புகள் ஒப்படைத்தால் அந்த குழுக்கள் வகை சொல்லும். அப்ப பொறுப்புகளை ஏற்று அதுக்கு வகை சொல்லும். இது நடந்ததுக்கான காரணம் என்ன, அதற்கான தீர்வுகளை. ஆக எல்லோரையும் ஈடுபாட்டுடன் உணர்வுபூர்வமாக குறித்த நோக்கத்தை அடைவதற்காக ஒழுங்கமைக்கின்ற ஆற்றல் பங்கு பெற்றல் முகாமைத்துவத்தின் நுட்பமாக காணப்படுகிறது. ஆக இன்று எமது மக்களுக்கு, எமது நாட்டுக்கு, ஏன் உலகத்துக்கு ஒரு உயர்வான இந்த உலகத்தை காப்பாற்றுகின்ற, எமது நாட்டை காப்பாற்றுகின்ற ஒரு அரசியல் ரீதியான வழிகாட்டல் தேவையாக இருக்கின்றது. அது ஒரு சரியான வழிகாட்டலாக, எங்களுடைய எதிர்காலத்தை சரியாக தீர்மானிக்கின்ற வழிகாட்டலாக, எதிர்காலவியலை நாங்கள் உறுதியாக சவால்களுக்கு முகம் கொடுக்கின்ற ஒரு சிறந்த செயலாற்றுகளை இந்த நேரத்தில் நாங்கள் செய்வதற்கு தயாராவோம். நன்றி, வணக்கம்.